ஹலோ கைஸ் இந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா அதுக்கு உண்டான கொஸ்டின்ஸ்க்கு உண்டான ஆன்சர் இந்த வீடியோவோட எண்டில் இருக்கும் இந்த வீடியோ ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சோப் பண்ணுறீங்க ஷாம்பு பண்ணுறீங்கன்னா எங்கே போய் எப்படி எந்தெந்த முறையில் வந்துட்டு லைசன்ஸ் வாங்குறது அப்படின்ற மாதிரி லைசன்ஸ் தேவையா சோப் மேக்கிங்க்கு கண்டிப்பாக லைசன்ஸ் தேவையா இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க ஸோ இதுக்கு நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பட் அது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகலை because அது ஹெட்டிங் வேறு மாதிரி கொடுத்துருந்தேன் பிஸ்னஸ் ஐடியா அப்படின்றது மட்டும்தான் கொடுத்துருந்தேன் பட் இது சோப் மேக்கிங் அப்படின்ட்டு போடும்போது அந்த சோப் மேக்கிங் நிறைய பேருக்கு ரீச் ஆகுது ஸோ இந்த வீடியோ அகைன் நான் அதில் பேசுனதே பேசணும் அப்படின்றத விட சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அந்த விஷயத்த சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் அதோட லைசன்ஸ் அது ஃப்யூச்சரில் என்னென்ன நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும் அதை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ரொம்ப பெட்டர் ஓகேங்களா ஸோ இப்போ சோப்பு மேக் பண்ணுறீங்க சோப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்றது அது எந்த கேட்டகரியில் வரும்னா காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் ஸோ அதாவது soap shampoo cream gel any whatever நீங்கள் எது ம், இது பண்ணாலும் அது வந்து காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறதுல தான் வரும் சரிங்களா ஸோ நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து ப்ராப்பரான லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பண்ணணும் அது மட்டும் இல்லாமல் மற்ற பிஸ்னஸை காட்டிலும் ட்ரெஸ்ஸு ஆக்சசரிஸ் இந்த மாதிரி போகிறத க அதை விட நீங்கள் இந்த காஸ்மெட்டிக் ஃபீல்டில் வரும்போது கம்பல்சரி இந்த லைசன்ஸ் அப்படின்றது மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா ஸோ இதை எப்படிலாம் இது பண்ணணும் அப்படின்றத நான் கடகடன்னு சொல்லிடுறேன் நீங்கள் இப்போ உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க உங்ககிட்ட நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க மட்டும் வாங்குறாங்க இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வாங்குறாங்க உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி உங்களை நல்லா தெரிஞ்சவங்க ஆஹ் அப்படி வாங்குறா வாங்குவாங்க இல்லையா ஸோ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க உங்களுக்கு உங்கள் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க அந்த மாதிரி பீப்புள்ஸ் இருப்பாங்களே உங்கள் சரௌண்டிங்கில் உங்களுக்காக அப்படின்ற மாதிரி இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா எந்த லைசன்ஸுமே தேவையே கிடையாது நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி உங்கள் ரிலேட்டிவ்ஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் அவங்களுக்கு உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா க தேவையில்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கொடுக்கும்போது எந்த லைசன்ஸுமே தேவையில்லை அண்ட் அதர்வைஸ் நீங்கள் யாருன்னே தெரியாத ஒருத்தங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க ஒரு ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ யாருன்னே தெரியாத ஒருத்தங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ராப்பரான லைசன்ஸ் மஸ்ட் நீட் ஓகேங்களா அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லைசன்ஸ் தேவைப்படும் நீங்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அஹ், என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பிஹெச் மட்டும் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு கொடுப்பீங்க ஓகேங்களா ஸோ இப்போ நீங்கள் ப்ராப்பராக லைசன்ஸ் மூவ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நீடாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த ஃபேக்ட்ரி செட்டப் அண்ட் வந்து நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களோ சோப்பே நீங்கள் டென் வெரைட்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டென் வெரைட்டிஸ்க்குள்ளதை லேப் டெஸ்ட் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கணும் புரியுதுங்களா ஸோ ஃபேக்ட்ரி செட்டப் அண்ட் வந்து அந்த லேப் டெஸ்ட் பண்ணுறது. ஸோ லேப் டெஸ்ட் பண்ணுறது ஒரு சோப்புக்கே வந்துட்டு உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. அண்ட் வந்து ஃபேக்ட்ரி செட்டப் உங்களை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஃபேக்ட்ரி செட்டப் எப்படி இருக்கணும்னா மேனுஃபேக்சர் பண்ணுறது, பேக் பண்ணுறது, ரா மெட்டீரியல் இருக்கிறது, உங்கள் உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க தனியாக இருக்கிறது, சேஃப்டி, இந்த மாதிரி நிறைய செட்டப் உண்டு. ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி இருக்கணும். இந்த பேசிக் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட்லேயோ இல்லை உங்களோட சரௌண்டிங்கில் வந்துட்டு ஃபுட் அண்ட் ட்ரக் லைசன்ஸோ இல்லை இன்ஸ்பெக்டர் அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இதுக்கு நான் ப்ராப்பராக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்களே கைடன்ஸ் பண்ணுவாங்க. அந்த கைடன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நான் இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். சின்ன சின்ன எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்னவங்களுக்கு கொஞ்சம் ஆன்லைனில் பண்ணலான்னு இருக்கேன், ஒரு பிஸ்னஸாக கொண்டு வர போகிறேன்னு நினைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் தாராளமாக நீங்கள் ஒரு நியூ ஸ்டார்ட் அப்பாக இருக்கீங்க, நியூவாக பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது மட்டுமே தாராளமாக போதும். ஒரு இதை தவிர நீங்கள் வந்து மெயினாக காஸ்மெட்டிக்கு ரெண்டு லைசன்ஸ், சரிங்களா, ஜிஎம்பி எஃப்டிஏ அப்படின்றது. ஸோ இந்த ரெண்டு லைசன்ஸ் இருக்கணும். அண்ட் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு லேப் டெஸ்ட் பண்ணுறது. ஸோ லேப் டெஸ்ட் இருந்தால் தான் இந்த ரெண்டுமே நீங்கள் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுறது ப்ரைவேட்டட் கம்பெனியாக இல்லை கவர்மெண்ட் அப்ரூவ்ட் கம்பெனியாக, இந்த ரெண்டையுமே சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரைவேட்டட் கம்பெனி மாதிரி மூவ் ஆன் பண்ண போகிறீங்கன்னா ஈஸி, உங்களுக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட்குள்ளேயே அந்த மாதிரி முடிஞ்சிரும். ப்ராப்பரான கைடன்ஸுமே அவங்களுமே கொடுப்பாங்க. கவர்மெண்ட் அப்ரூவ் படி பண்ணுறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து நம்ம செட்டப் எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் அப்ரூவ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக இருக்கீங்க, எனக்கு வந்து மந்த்லி ஒரு பத்தாயிரரூபா தான் வருது, ஒரு இருபதாயிரரூபா தான் வருது அப்படின்னா எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டுமே வந்துட்டு போதும். ஆனால் ஒரு மாதத்துக்கு நீங்கள் உங்களோட ஏர்னிங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒன் லேக் இல்லை ஃபைவ் லேக்குக்கு மேலே போகுது அப்படின்னா நீங்கள் வந்து க்ரோ ஆகிட்டீங்க, உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸும் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த டேக்ஸு அது இது ரிலேட்டடாக இன்வால்வ் ஆகும்போது கண்டிப்பாக இந்த லைசன்ஸ்லாம் உங்களுக்கு நீடடாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எஃப்டிஏ ஜிஎம்பி இந்த ரெண்டு லைசன்ஸும் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பேசிக்காக முன்னாடியே சொன்ன மாதிரி லேப் டெஸ்ட் அண்ட் வந்து ஃபேக்ட்ரி செட்டப் இருக்கணும். ஸோ இது இருந்தால் உங்களுக்கு இது பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து அதை இது பண்ணிக்கலாம். ஃபேக்ட்ரி செட்டப் இல்லை, நான் என் வீட்டில் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன், ஆனாலும் நான் நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், பட் எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ ப்ரொசீஜர் வந்து எனக்கு பண்ண முடியாது, அமௌண்ட் இல்லை அப்படின்னா நல்ல ஒரு பிராண்டடான கம்பெனி கூட நீங்கள் ரீபிராண்டிங் கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரீபிராண்டிங்க்கும் நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. ரீபிராண்டிங்னா ஆக்சுவலி உங்களுக்கு நான் வந்து லேபிளிங்கில் சொல்லியிருப்பேன், மேனுஃபேக்சர்ட் பை யார் இல்லை மார்க்கெட்டட் யார் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து வேறு ஒருத்தங்களுக்கு கீழே வேறு ஒரு கம்பெனி கீழே ரீபிராண்டிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா Manufactured by அவங்க போடணும். அவங்க பேர் நீங்கள் யாருக்கிட்ட யாரோட கம்பெனி கீழே நீங்கள் வந்து இருக்கீங்களோ அவங்க அந்த ஓனர் அவங்களோட இதுதான் மேனுஃபேக்சர்ட் பைன்னு போடணும். மார்க்கெட்டட் பைன்ட்டு உங்களோட பிராண்ட் போடணும். இல்லை நான் எந்த கம்பெனி கீழேயுமே இருக்க மாட்டேன், எனக்கு தனி ஓன் பிராண்டாக தான் நான் இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அந்த food and drug licence inspectors அவங்கக்கிட்ட நீங்கள் விசிட் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். சென்னை பீப்புளாக இருக்கீங்கன்னா ஆஃபீஸ் எல்லாமே நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் வாரியாக இல்லை இந்தந்த இடத்துக்கு இது இது அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு ஒரு ஏரியாவை பொறுத்து இங்கே இங்கே இருக்கும்னு இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த கொஞ்சம் கவர்மெண்ட் ஃபீல்டுக்குள்ளே கொஞ்சம் தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா ஈஸியாக நீங்கள் அவங்கள பிடிச்சி விசாரிச்சா கூட உங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான ஒரு விஷயந்தான். ஸோ ஆனால் மெயினாக கேட்டது வந்து எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் போதுமா அப்படின்றது. நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக இருக்கிறீங்க அப்படின்னா அது மட்டும் போதும். பட் அதுலேயுமே நிறைய பெனிஃபிட் இருக்குது. எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா அது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய கொஞ்சம் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு நம்மளுக்கே ஃபீல் ஆகும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி லைசன்ஸ் எடுத்துக்கணும். அதே மாதிரி லேப் டெஸ்ட்டும் பண்ணிக்கணும். இதனால் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராப்பரான ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்கள் ஒன்றும் போல்டாக நிறைய ப்ராடக்ட் வந்து உங்கள் பிராண்டில் கொண்டு வரலாம், நிறைய கஸ்டமரை ரீச் பண்ணலாம். அதே மாதிரி லேப் டெஸ்ட் எடுக்கிறீங்க, உங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே நீங்கள் லேப் டெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ யாருக்காவது ஒரு ப்ராடக்ட் கொடுத்து ஏதாவது ஆகுது, மேபி அவங்க அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூவோ இல்லை வேறு ஏதாவது இதுவாகி கூட அது செட் ஆகாமல் இருக்கலாம். நீங்கள் லேப் டெஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்தந்த ப்ராடக்ட்டில் இந்த இன்க்ரீடியன்ட் தான் இருக்குது, இதை இப்படி தான் யூஸ் பண்ணணும், இதை இந்த பெனிஃபிட் தான் இருக்கும், இதனால் எந்த சைட் எஃபெக்ட்டும் இல்லை அப்படின்றது உங்களுக்கு லேப் டெஸ்ட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ அதை கஸ்டமர் யூஸ் பண்ணி உங்கள் பிராண்ட் மேலே வேணும்னே பழி போடுறது, இல்லை வந்து வேறு ஏதாவது எரர்ஸ் நடக்கிறதுக்கு இல்லை க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லேப் டெஸ்ட் இல்லை, என்னோடய ப்ராடக்ட் தரமானது தான் நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக பேசலாம். யாராவது உங்கள் மேலே கிளைம் பண்ணாலும் நான் ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன், லேப் டெஸ்ட்டும் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்கள் பிராண்டை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ மெயினாக ரிஜிஸ்ட்ரேஷன்றது மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் லீகலாக பண்ணுங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக இருக்கிறீங்கன்னா எம்எஸ்எம்இ போதும், நல்லா டெவலப் ஆகிட்டிங்கன்னா ஜிஎம்பி எஃப்டிஏ எடுத்துக்கோங்க. இப்போது நான் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்களே, அதுக்கும் நான் ஆன்சர் சொல்கிறேன். காஸ்டிக் சோடா எங்கே தான் வாங்குறது? நான் நிறைய கெமிக்கல் ஸ்டோரில் வாங்கினேன், ஆனால் அது வந்து கொஞ்சம் குட் குவாலிட்டியில் இல்லை. நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், காஸ்டிக் சோடாவே நம்ம தரமானதாக பார்த்து தான் வாங்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கெமிக்கல் ஸ்டோரில் அந்த மாதிரி பியூரிட்டியாக கிடைக்கல அப்படின்னா காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்குன்னே ரா மெட்டீரியல் சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கூகுளில் போட்டு பார்த்தா கூட உங்களுக்கு வரும். இப்போ சென்னை, சேலம் அந்த மாதிரி பிளேசஸ்லேருந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அங்கே வந்து குட் குவாலிட்டியாக இருக்கும். அதாவது கா பர்டிகுலராக காஸ்மெட்டிக்ஸ் மேனுஃபேக்சர், அதாவது காஸ்மெட்டிக் ரெடி பண்ணுறதுக்குன்னே ரா மெட்டீரியல் சேல் பண்ணுவாங்க, அவங்க கிட்டேருந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெப்சைட்ஸுமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதில் செக் பண்ணி கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அண்டு செகண்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சோப்ஸ் ரெடி பண்ணுறேன், அதில் நான் வந்து பட்டர்ஸ் நிறைய சேர்க்குறேன், ஆனாலும் நான் சூப்பர் ஃபேட் விடணுமா? இல்லை ஏதாவது ஒரு பட்டர் சேர்க்குறீங்க, இல்லை மிக்ஸ்ட் ஆயில் வச்சு தான் சேர்க்குறீங்க, ஆனால் நான் சூப்பர் ஃபேட் விடணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு சோப் மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த சோப் செஞ்சாலும் சரி, மிக்ஸ்ட் ஆயிலோ பியூர் சோப்போ இல்லை வந்துட்டு பியூர் ஆயில் ஒரே ஒரு ஆயில் மட்டும் வச்சு செய்கிற சோப்போ இல்லை நிறைய பட்டர் சேர்த்து செஞ்சாலும் கண்டிப்பாக நீங்கள் செய்கிற சோப்ஸில் five percentage oil disc sorry caustic soda and water, அதாவது லைட் டிஸ்கவுண்ட் விட்டு தான் நீங்கள் பண்ணணும். அதுதான் ப்ரொசீஜரே, அதுதான் ரூல்ஸே. காஸ்டிக் நீங்கள் வந்து சோப் மேக்கிங் பண்ணுறீங்க, கோல்ட் ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் வந்து ரூல்ஸே. ஸோ இதை வந்து கண்டிப்பாக கீப்பப் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு இதை கொஞ்சம் வேரி ஆகும், எவ்வளோ பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணணும் அப்படின்றது. ஸோ இது வந்து மெயின் மெயின் திங். நீங்கள் எந்த சோப் பண்ணாலும் ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் டவுட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டவுட் கேட்டிருந்தீங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சோப்ஸுக்கு ரேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, ப்ராஃபிட் எப்படி இது பண்ணுறது அப்படின்றது. இது ரிலேட்டடாக ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன், இருந்தாலும் டக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ கேஜிக்கு சோப்ஸ் ரெடி பண்ணுறீங்க அப்படின்றத கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒன் கேஜிக்கு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து ஆகுது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு சோப், அதாவது ஏ ஃபிஃப்டி கிராம் சோப்பாக பண்ணுறீங்களா, எயிட்டி கிராம் சோப்பாக பண்ணுறீங்களா, ஹண்ட்ரட் கிராம் சோப்பாக பண்ணுறீங்களான்றதை ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ கிராமில் நீங்கள் சோப் செய்கிறீங்களோ அந்த ஒன் கேஜி நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் ஆச்சோ அதை அப்படியே வந்து நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கணும். ஹண்ட்ரட் கிராம் சோப் செய்கிறீங்கன்னா ஒன் கேஜிக்கு எவ்வளோ ஆச்சோ அதை அப்படியே நீங்கள் ஹண்ட்ரட் கிராமுக்கு கொண்டு வந்துட்டு அதில் நீ அதுதான் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது. உங்களோட லேபிளிங்லேருந்து ஆயில்ஸ், காஸ்டிக் சோடா எல்லாமே அந்த இதில் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதில் ப்ராஃபிட் எப்படி வைக்கணும்னா, நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் சோப்ஸ் வந்து செய்கிறீங்க. நிறைய வெரைட்டி டைப்ஸ் இருக்குது. லைக் பார்த்தீங்க அப்படின்னா மெல்டன் போர் இருக்குது, கோல்ட் ப்ராசஸ் இருக்குது, twenty four hours cold process இருக்குது. இந்த கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயே வந்துட்டு சிங்கிள் இன்ஃப்யூஸ்ட் இருக்குது, டபுள் இன்ஃப்யூஸ்ட் இருக்குது, பியூர் கோகோனட் ஆயில் சோப் இருக்குது, மிக்ஸ்ட் ஆயில் சோப் இருக்குது, பட்டர் ஆட் பண்ணது சோப்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ இந்த வகையில் நீங்கள் எ அது அதுக்கு எவ்வளோ மெனக்கிடுறீங்க. கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயே வந்து நான் டக்குன்னு ஈஸியாக பேட்டர் ரெடி பண்ணுறேன், போர் பண்ணுறேன், அன்மோல்ட் பண்ணுறேன். இதை தவிர டெக்கரேட்டிவாக பண்ணுறது, இல்லை அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நிறைய பெனிஃபிட் கொடுக்குறதுக்கு எந்தெந்த மாதிரி பண்ணுறது, ஆயிலை எப்படி சூஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. டபுள் இன்ஃப்யூஸ்ட் மெத்தட் பண்ணுறதுலாம் ஒரு சோப் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு நாள் ஆகும் டபுள் இன்ஃப்யூஸ்ட் மெத்தடுக்கெலாம். ஸோ அதே மாதிரி ஆயில்ஸ் எல்லாமே இன்ஃப்யூஸ்ட் பண்ணி ரொம்ப நேச்சுரலாகவே இது பண்ணுறீங்க, நிறைய மெனக்கிடுறீங்க அப்படின்னா ஒரு சோப் இப்போ ஹண்ட்ரட் கிராமுக்கு என்னோடய பிராண்டில் வந்து நான் சிக்ஸ்டி ருபி வந்துட்டு இது பண்ணுறேன். ஸோ மற்ற இதை விட நான் நிறையவே மெனக்கிட்டு தான் பண்ணுறேன், ஆனாலும் சிக்ஸ்டி ருபி நான் வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப மெனக்கிடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டென் டு டுவெண்ட்டி ருபி வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் உங்களோட எவ்வளோ மெனக்கிடுறது அப்படின்றது. ஸோ இது எல்லாமே உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி. சில பேர் லேபிளிங்லாம் ரொம்ப ரிச்சாக பண்ணுவாங்க, அந்த அமௌண்ட்டுமே சோப்போட ரேட்டுக்குள்ளே தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு ஏற்ற மாதிரி வரும். சிம்பிளாக நீங்கள் இது பண்ணுறது ஒன் கேஜிக்கு எவ்வளோ ஆகுதோ அதை அப்படியே ஹண்ட்ரட் கிராமுக்கு நீங்கள் இது பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி கேட்ட டவுட்ஸ்க்கு நான் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணி உங்களோட பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். அண்ட் நிறைய பேர் வந்துட்டு டவுட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கிளாஸஸில் ஜாயின் பண்ணி ஃபுல் டீட்டெயில்டாகவே வந்துட்டு கற்றுக்கோங்க. அதர்வைஸ் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.